வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில்
காலிஃப்ளவர் டெவல் செய்வது எப்படி என்று தான் பார்க்க போகிறோம். அதற்கு வந்து நாங்கள் முதலில் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், ஒரு காலிஃப்ளவர் எடுத்து அதனை வந்து நன்றாக வெட்டி சிறு சிறு துண்டுகளாக எடுக்க வேண்டும். முதலில் அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் வந்து நன்றாக வந்து தண்ணியை வந்து கொதிக்க விட வேண்டும். தண்ணி வந்து கொதித்து வரும்பொழுது அதில் வந்து சிறிதளவு உப்பு மஞ்சள் போட்டு அதனுள் வந்து நாங்கள் வெட்டி வைத்திருக்க காலிஃப்ளவரை போட்டு வந்து ஒரு கொதி வந்த பின் வந்து அடுப்பை நிப்பாட்டி விட வேண்டும். ஏனென்று சொன்னால் காலிஃப்ளவர் வந்து கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு பூச்சிகள் இருக்கும். அவற்றை வந்து இல்லாமல் செய்வதற்குத்தான் வந்து மஞ்சள் உப்பு போட்டு வந்து கொதிநீரில் போட்டு வந்து அதை வந்து வடித்து வைத்திருக்கிறோம். காலிஃப்ளவரை எடுத்து வையுங்கள். பின்னர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு டிஷ்ஷில் வந்து 2 ஸ்பூன் அரிசிமா, 2 ஸ்பூன் சோளமா, 2 ஸ்பூன் கடலமா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது தூள் 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன் போட்டு நன்றாக மிக்ஸ் பண்ணவும். அந்த மிக்ஸ் பண்ணி அந்த கலவைக்குள் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் வெட்டி வைத்த அந்த காலிஃப்ளவர்களை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் போட்டு வந்து நன்றாக மிக்ஸ் பண்ண வேண்டும். மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு 15 நிமிடம் வந்து ஊற வைத்த பின் வந்து அவற்றை வந்து பொரித்தெடுக்க வேண்டும். அதன் பின்னர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு கடாயை வைத்து அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதில் வந்து பிரியாணி இலை அல்லது வந்து ரம்ப இலை போடலாம். நான் வந்து ரம்ப இலை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவை என்று சொன்னால் பிரியாணி இலை, கருவாப்பட்டை, ஏலக்காய் இவற்றை வந்து நீங்கள் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணலாம். வெங்காயம் போட வேண்டும். வெங்காயம் வந்து நன்கு வதங்கிய பின் வந்து அதனுள் வந்து தக்காளி பழத்தை போட்டு வதக்கவும். நீங்கள் வந்து தேவை என்று சொன்னால் இஞ்சி பூண்டு விழுதை வந்து முதலே போடலாம். நான் வந்து பின்னர் போடுகிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி பூண்டு விழுதை போட்டு வந்து மிக்ஸ் பண்ணவும். தக்காளி பழம் வெங்காயம் வந்து வதங்கிய பின்னர் என்ன செய்யணும்னு சொன்னால், அதில் வந்து நீங்கள் வெட்டி வைத்திருக்க குடமிளகாயை போட வேண்டும். நான் வந்து 2 நிற குடமிளகாய் எடுத்தேன். ஒன்று பச்சை, ஒன்று சிவப்பு, பாதி பாதி தான் எடுத்தேன். மஞ்சள் குடமிளகாயும் இருக்குது, அது தேவை என்று சொன்னால் நீங்கள் அதையும் போட்டுக்கொள்ளலாம். ரெண்டையும் வந்து நன்றாக மிக்ஸ் பண்ணி ஓரளவு வந்து வதங்கிய பின் அதில் வந்து 1 ஸ்பூன் வந்து சோயா சோஸை விட்டு நன்றாக மிக்ஸ் பண்ணவும். பின்னர் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் பொருத்தி வைத்திருக்கிற அந்த காலிஃப்ளவரை போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி மூடி 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடவும். அதன் பின் வந்து கிளறவும். அதன் பின் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடவும்.
அடுப்பை நிப்பாட்டி விட்டு அதனுள் வந்து வெட்டி வைத்திருக்கும் மல்லி இலையை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணவும். பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
சுவையான காலிஃப்ளவர் டெவல் வந்து ரெடி ஆகிரும். இதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதை செய்து பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.